ஓம் ஸ்ரீ ஆதி மகா சரஸ்வதியே போற்றி. சரஸ்வதி தேவி வழங்கும் வளர்பிறை தசமி அருளுரை. பிரபஞ்ச ஞானம். பிரபஞ்சம் என்பது இயக்கத்தின் ஓர் அங்கமே. இயக்கமற்ற தன்மைக்குள் நிலைக்கும் இயங்கும் பிரபஞ்சமானது எண்ணற்ற நிலைகளை உள்ளடக்கியது. ஆதி மகா சரஸ்வதியாகிய யாம் பிரபஞ்ச ஞானம் போதிக்க முயல்கின்றோம். யாம் அறிந்தவற்றையே யாம் போதிக்கவும் இயலும். இப்பிரபஞ்சத்தை இயக்கும் தெய்வமாய் யாம் நிலைத்தாலும் இயங்காத மூலம் எது என்று இத்தருணம் வரை யாம் தேடியே அலைகின்றோம். ஆன்மா என்பது ஓர் அணு. அதன் கொள்ளளவு என்பதோ படைத்தவனும் அறியாத இரகசியமாகும். மானுடர்களிடம் தேவியாகிய யாம் உரையாடுகின்றோம் எனில் அதன் மூல காரணம் என்பது அவர்கள் கொண்ட ஆத்ம அணு ஒன்றே. ஒவ்வொரு அணுவும் எண்ணற்ற ஞானத்தை கொண்டிருக்கும். இப்பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்த அணுக்கள் ஒவ்வொன்றிற்கும் அபரிமிதமான ஆற்றல் உண்டு, ஞானம் உண்டு, இயங்கும் சக்தி உண்டு. இருப்பினும் ஓர் அணுவின் இயக்கத்தினை மற்றோர் அணு கொண்டிருக்காது. ஒரு அணுவில் உள்ள ஆற்றல்கள், சக்தி நிலைகள், எரிபொருட்கள் மற்றவோர் அணுவில் அதே அளவினில் நிலைக்காது. இப்பிரபஞ்சத்தை இயக்க வேண்டும் எனில் யாம் தெளிவாய் உணர வேண்டிய ஓர் சத்தியம் என்பது அனைத்து அணுக்களும் தனித்த முறையில் அளப்பரிய ஞானம் கொண்டது என்றும் அனைத்தையும் அறியும் சக்தி எமது ஆன்மாவினிடம் இல்லை என்றும் உணர்வதிலே அடங்கி உள்ளது. பெரும் ஞானம் வேண்டுமெனில் அதிக அளவு ஆன்மாக்களை ஈர்த்து ஒன்றிணைத்து அதன் தன்மைகளை உணர வேண்டும்.
எங்கும் அணுக்கள், எங்கும் அதனின்று பெருகும் ஒளிகள் நிறைந்த இப்பிரபஞ்சத்தில் அனைத்தையும் அறியவோ அனைத்தினையும் உணரவோ இயலாது. எனினும் அனுதினமும் புதிய புதிய அணுக்களின் தன்மைகளை உணர்ந்து அதன் இயங்கு சக்தியினையும் உணர வேண்டும். பிரபஞ்ச ஞானம் என்பதே இப்பிரபஞ்சத்தின் அணுக்களை அறிந்து கொண்டே இரு, புரிந்து கொண்டே இரு, உணர்ந்து கொண்டே இரு என்பதனை குறிக்கும். ஒரு மனிதன் எவ்விதம் பிரபஞ்ச ஞானத்தை பெற்றிட இயலும்? சக மனிதர்களின் ஆன்மாவினை உணர இயல்வதில்லை, மற்ற உயிரினங்களின் தன்மையினை அறிய முயல்வதில்லை, இறைவனின் இயக்கமோ புரிபடுவதில்லை எனில் பிரபஞ்ச ஞானத்தை எவ்விதம் பெறுவது? அனைத்து மானுடர்களுக்கும் யாம் அருளவுள்ள பிரபஞ்ச ஞானம் என்பது ஆன்மாக்களின் வகைகள், தன்மைகள் மற்றும் இயங்கு சக்தி குறித்ததாகவே அமைந்திருக்கும். பிரபஞ்சம் குறித்த அடிப்படை தன்மைகள் மூன்றினை மாத்திரமே அறிய முற்படுங்கள். பிரபஞ்சம் கடந்த நிலைகளோ எண்ணற்றவை உள்ளன. இப்பிரபஞ்சத்தில் மூன்று அடிப்படை தன்மைகள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் எண்ணற்ற நுண்ணிய தன்மைகள் அடங்கியுள்ளன. ஒன்று, பிரபஞ்சத்தின் முதல் தன்மை. மனிதர்களைக் கொண்டே யாம் உணர்த்திட முற்படுகின்றோம். மனிதர்கள் யாவரும் எத்தனை வகை உயிரினங்கள் உள்ளன என்றும் அவற்றின் மாறுபட்ட தன்மை குறித்தும் ஆராய்ந்து கொண்டே இருப்பர். எனில் இப்பிரபஞ்சத்தின் முதல் வகை இயக்கம் என்பது மனிதர்களால் பிற உயிர்கள் குறித்து அறிவதற்கு உருவாக்கப்படும் இயக்கமாகும். மற்ற உயிரினங்களான தாவர வகைகள், விலங்கினங்கள், புழு பூச்சிகள், பறவைகள் போன்றவற்றை அறிவதற்கும் அதன் தன்மை, இயங்கு சக்தி, அதனால் மனிதர்கள் பெறக்கூடிய பலன் ஆகியவற்றை குறித்து அறிவதற்கும் உழைக்கின்ற மனிதர்களே இப்பிரபஞ்ச இயக்கத்தின் முதல் வகை தன்மை பெற்ற மானுட ஆன்மாக்கள் என்றே உணரலாம்.
பிரபஞ்சத்தின் இரண்டாம் தன்மை. மனிதர்களில் ஒரு வகை பிரிவினர் சூழ்கின்ற கல், மலை, தாவரம், சமுத்திரம் என அனைத்து நிலைகள் குறித்தும் ஆராய்ந்து கொண்டிருப்பர். இரண்டாம் பிரிவு மனிதர்கள் தன்னுடைய அறிவு, புரிதல் மற்றும் உணர்வு நிலைகளை ஆராய்ந்து கொண்டே இருப்பர். ஒவ்வொரு மனிதரின் மாறுபட்ட ஆற்றல் குறித்தும் சிந்திப்பர். மேலும் மனிதர்களை கொண்டே மனித அறிவுதனை, மனித உணர்வுகளை ஆராய்ந்து அறிய முற்படுவர். மனிதனை மனிதன் ஆராய்வது, உணர்வது போன்ற நிலையே இரண்டாம் பிரிவு பிரபஞ்ச ஞானமாகும். பிரபஞ்சத்தின் மூன்றாம் தன்மை. ஒரு மானுட ஆன்மாவோ அன்றி விடுதலை அடைந்து விண்ணேறிய ஆன்மாவோ மாறுபட்ட முறையில் சிந்தித்து இப்பிரபஞ்சத்தை அறிவதே இப்பிரபஞ்சம் படைத்திட்ட மூன்றாம் தன்மையாகும். சில மனிதர்கள் விடுபட்ட ஆன்மாக்களின் தொடர்பு நிலையை பெற்று அவர்களது இயக்கம் குறித்து அறிந்திட முற்படுவர். அதனை போன்றே விண்குலத்து ஆன்மாக்கள் ஒவ்வொன்றும் இப்பிரபஞ்சத்தினில் சுற்றித் திரியும் எண்ணற்ற ஆன்ம அணுக்களின் ஒளித்தன்மை கொண்டு அவற்றின் வகை, ஆற்றல், இயங்கு சக்தி போன்றவற்றை பிரித்து ஆராய்வதில் முனைந்திருப்பர். விண்ணில் சுற்றித் திரியும் ஆன்ம அணுக்களின் தன்மைகளை உணர உணர பிரபஞ்ச சக்தியானது பெருகும். சிறு சக்தி நிலைகளை ஆராய்ந்து அறிந்தால் சிறு ஆற்றலே கிட்டும். பெரும் அணுக்களின் தன்மைகளை ஆராய்ந்து அறிந்தால் பிரபஞ்ச ஞானம் கிட்டும். தெய்வ நிலையினை எய்திய ஓர் ஆன்மா விண்ணில் உலாவரும் எண்ணற்ற அணுக்களின் தன்மைகளையும் அதன் ஆற்றல்களையும் பிரித்து உணரவே முற்படும். பிரபஞ்ச ஞானம் என்பது பரந்து விரிந்தது. ஆதி மகா சரஸ்வதியாக திகழும் யாம் ஆற்றிய நுண்ணிய செயல் என்பது இப்பிரபஞ்சம் முழுவதும் பரந்து விரிந்து பயணித்து எத்தனை வகை அணுக்கள் உள்ளன, கூட்டம் கூட்டமாய் ஒன்றிணைந்து அவை எத்தகைய தன்மைகளை வெளிப்படுத்துகின்றன, அதன் செயல்பாடுகள் மற்றும் ஆற்றலின் வீரியம் எத்தகையது போன்ற நுண்ணிய சக்தி கொண்ட புரிதலை உருவாக்கியதே காரணம் என்றுணர்க. இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவிச் சென்று எத்தனை வகை அணுக்கள் உள்ளன, அவை எச்செயல் ஆற்றுகின்றன என்பதனை அறிந்து தெளிந்து உணர்ந்து கொண்டால் பிரபஞ்சத்தை இயக்கும் உத்தம ஞானம் கிட்டும். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, முதலில் தெளிவான சிந்தனையை ஏற்றிடுங்கள். நீ எதனை குறித்து சிந்திக்கின்றாயோ அத்தன்மையினையே பெறுவாய் என்பதனை உணர்ந்து உணர்வுகளால் உயர்வடைந்து இப்பிரபஞ்ச இயக்கம் தன்னை உணர்ந்து இறுதியில் இயங்காத பெரும் தன்மை எனும் அற்புத ஞான வாயில்கள் எங்குள்ளன என்றே தேடி அடையுங்கள். பிரபஞ்சம் எங்கிருந்து உதித்தது? இதில் சுற்றித் திரியும் எண்ணற்ற அணுக்களின் நிலை என்ன? அழிவுகளோ தாழ்வு நிலைகளோ அணுக்களுக்கு உருவாகுமா போன்ற சிந்தனைகளால் வலுத்து அஞ்ஞானம் நீக்கி மெய்ஞானம் பெற்றிடுங்கள். உயர்ந்தவற்றை குறித்து எண்ணினால் உயர்வடையலாம் எனும் தத்துவமே மிக மிக உயரியது. பிரபஞ்ச ஞானம் என்பது பிரபஞ்சத்தில் சுற்றித் திரியும் அணுக்களின் பேராற்றல்களை உணர்வதில் அடங்கியுள்ளது. தொடர்கின்ற வளர்பிறை தசமி திதிகளில் யாம் சுற்றித் திரியும் அணுக்கள் குறித்தே விளக்கம் நல்குவோம். அவை யாவும் பிரபஞ்ச அணுக்கள் என்பதனை உணர்ந்து ஏற்க கடவது. பூரண பூரண ஆசிகள்.